அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அதிமுக ஆதரவாளர் மரியாதைக்குரிய நண்பர் திரு Kishore K swamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட இப்ப நடந்துட்டு இருக்கிற நிகழ்வுகளை பத்தி கேட்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக 7 நாட்களை கடந்து 8 நாட்களாக போயிட்டு இருக்குது. அவங்கள வந்து தனியாருக்கு கீழே வந்து வேலை செய்ய சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் பல்வேறு பிரச்சனைகள்லாம் சொல்லி அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. ஒரு காட்சி ஒன்று பார்த்தேன், ஒரு இமேஜ் ஒன்று பார்க்குறேன். அவங்க எல்லாருமே வந்து அந்த தரையில அந்த கேம்ப் அடிச்சுக்கிட்டு உட்காந்து அப்படியே போராடிட்டு இருக்கிற ஒரு இமேஜ். அப்படியே அப்படி லாங்லேருந்து பார்த்தோம்னா பின்னாடி ஒரு பெரிய பேனர், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் ஒன்று இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடன் ஸ்டாலின் இருக்காரான்னு ஒரு கேள்வி. அவங்களை இப்போ வரைக்குமே போய் பார்க்கல, ஐயா ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ யாருமே போய் பார்க்கல, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கூட கேட்கல அப்படின்ட்டு இந்த பக்கம் இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போராடக்கூடியவங்க கடுமையான சாபம் விட்டுட்டு இருக்கிறாங்க. நீ நல்லா இருக்க மாட்டேன், நாசமாக போயிடுவேன், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உனக்கு நோய் நல்லாகாது, அப்படி இப்படின்னு சொல்லி கடும் வார்த்தைகளை பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது? ஏன் முதலமைச்சர் போலைங்க?
முதலமைச்சருக்கு நிறைய பணிகள் இருக்குங்க. எம்என் ராஜம் பார்க்கணும்.
யார் யாருங்க
எம்என் ராஜம் பார்க்கணும்.
அவங்க? யாரு?
பழம்பெரும் நடிகை, அவங்கள பார்க்கணும்.
ஆ. ம்.
அடுத்தது காஞ்சனா வேறு சொல்லியிருக்காங்களாம், நடிகை காஞ்சனா.
ம். ம்.
அவங்க வேறு இது மாதிரி முதலமைச்சரை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ அவங்க அப்புறம் கேஆர் விஜயா இருப்பாங்க, சச்சு, இந்த மாதிரி பழம்பெரும் நடிகைகள்லாம் இருப்பாங்க இல்லையா?
ம். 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 ம்.
ஸ்டாலின் காலத்தில் நடிகைகளாக சமகாலத்தில் பயணித்தவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து போய் பார்க்கணும்.
ம். ம்.
அவர்
பார்த்து என்ன நலத்திட்டங்கள் மாதிரி ஏதாச்சுமா? இல்லை
அவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட குசலம் விசாரிப்பது, அவங்கக்கிட்ட வந்து பரஸ்பரம் நலம் விசாரிப்பது, ஃபேன் பாய் மொமெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஓ, பரஸ்பரம் நலம் விசாரித்தல்.
அந்த மாதிரி ஃபேன் பாய் மொமெண்ட்டுக்காக அங்கெல்லாம் போனால் அவ்வளோ வேலை இருக்குங்க.
ஓ.
தூய்மை பணியாளர்கள் யார்?
ம். சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களாச்சும் போலாமே.
நம்முடைய அழுக்கை அகற்றுபவர்கள், இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை எல்லாம் அகற்றுபவர்கள். அவங்களுக்கு எதுக்கு நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் தரணும்?
சரி, ஐயா ஸ்டாலின்
இதுதான் அவர்களுடைய இது.
புரியுது. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நலம் விசாரிக்கிறது பிடிக்கும். அதனால அவர் ஒண்ணு அவரை யாராச்சும் வந்து விசாரிக்கணும், இல்லைன்னா அவர் போய் யாரையாச்சும் விசாரிச்சுட்டு வருவாரு.
ஆமாம்.
உங்க துணை முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, அவராச்சும் இந்த மாதிரி விஷயங்களை போய் பார்க்க.
ஏங்க அவனுக்கு அதுக்கு மேலே வேலை இருக்குங்க.
ம்.
கூலியோடைய திரைப்படத்துடைய இது வருது. அவங்க குடும்பமே வந்து ரிலீஸ் பண்ணுற, சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணுற ப்ரோக்ராம் அது.
சன் பிக்சர்ஸ் பண்றாங்க. ம்.
அது படம் அது.
ஆ.
1000 கோடி வசூல் செய்ய வேண்டும். சூப்பர் ஸ்டார் நடித்திருக்கிறார்.
ம்.
இல்லை, அவங்க வந்து அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னாக்கா அவர் சும்மா இருப்பாரா? அவர் அது பக்கத்துலேயே அது ரிப்பன் பில்டிங் இருக்கு இல்லையா?
நான் ஒரு அதான் கேட்க வந்தேன்.
ரிப்பன் பில்டிங்க்கு பின்னாலங்க, ரிப்பன் பில்டிங்க்கு பின்னால் நேரு ஸ்டேடியம்,
ம். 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 ம்.
நேரு உள் விளையாட்டு அரங்கம்,
கூலியுடைய ஆடியோ லான்ச் நடந்த இடம். ம்.
அங்கே போகிறாப்புல, இங்கே வர முடியாது.
ம். ம். ம்.
அப்படியே நீங்கள் 2021க்கு முன்னாடி போங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேனர் வந்து கட்டியிருந்தாங்க.
எதிர்கட்சியா இருக்கும்போது. ம்.
சட்டத்திற்கு புறம்பாக தான், யாரும் நியாயப்படுத்த முடியாதுன்னு வைங்க. ஒரு பேனர் சட்டத்திற்கு புறம்பாக கட்டியிருந்தாங்க. அது வந்து கீழே விழுந்துருச்சு, காற்றடிச்சதுல கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்ததில் அந்த பக்கமாக டூ வீலரில் போயிருந்த ஒரு பெண் சுபஸ்ரீ, அவங்க மேலே வந்து விழுந்துருச்சு, அவங்க இறந்துட்டாங்க.
சுபஸ்ரீ.
ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட், வருத்தத்துக்குரிய விஷயம். அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்து கிடையாது. எந்த அரசியல் கட்சி அதை செய்தாலும் அதை கண்டிக்க வேண்டியது தான். அதிமுகவுடைய பிரமுகர் தான் அதை செய்தார் அப்படின்றதுனால அவருக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து கண்டனத்தை தெரிவித்தோம். சரியா? அங்கே ஸ்டாலின் போய் அவங்க வீட்டுக்கு ஆஜராயிட்டார்.
வீட்டுக்கே. ம்.
ஆஜராகி அவர் வந்து நிவாரணம் தொகையை கொடுத்து அங்கே அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அங்கிருந்து ஒரு அறிக்கையை விட்டு இந்த மாதிரி அரசியல் வந்து பேனர் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி வந்து கிட்டத்தட்ட 5 பேர் உயிரிழந்திருக்காங்க.
ம்.
இந்த பேனர் கட்டி, கொடி கம்பம் பேனர், திமுக கொடி கம்பம், திமுக பேனர் கட்டி அது கீழே விழுந்து 5 பேர் உயிரிழந்திருக்காங்க.
ஓ! ம். ம்.
சரியா?
ம்.
அதை கூட ஒரு பக்கம் வச்சுருங்க. பட் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி அப்பனும் பிள்ளையும் கிளம்பி போயிடுவாங்க. எது நடந்தாலும் ஒரு ஜமக்காலத்தை தூக்கிக்கிட்டு,
இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா தூய்மை பணியாளர்கள். ஒருவேளை இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தா என்னத்த தூக்கி
ஒரு ஜமக்காலத்தை எடுத்துன்னு போய் உட்காந்துருப்பார்.
எதுக்கு ஜமக்காலம்?
எங்களுடைய ஆட்சி, அதாவது லேகியம் விற்கிறவன் மாதிரி எங்கே போனாலும் அதானே எடுத்துகிட்டு போவார்.
ம்.
போய் உட்காந்துக்கிட்டு
ம். பாய் தலகாணி.
சம்மன் போட்டு உட்காந்துக்கிட்டு
ம்.
உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், எங்களுடைய கழக ஆட்சி வந்ததுக்கப்புறம் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு அளந்து விட வேண்டியது தான்.
ம். ம்.
இப்படி இவர் ஊர் முழுக்க போய் அளந்து விட்டுருக்காருங்க.
ம்.
இப்படியெல்லாம் அளந்து விட்டு தானே இவங்க ஆட்சிக்கே வந்தாங்க.
புரியுது.
இப்போ அவங்க அதிர்ச்சியில் பார்க்குறாங்க. தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதிர்ச்சியில் பார்க்குறாங்க. இவங்களால் நம்ப முடியல. ஏடா இவ்வளவு எதிர்பார்ப்போட இவ்வளவு இதோட நம்ம வந்து பாசத்தோட இந்த ஆட்சியை கொண்டு வந்தோமே, ஆனால் நம்மளை வந்து ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் அவர் Sekar babu நேற்று நைட்டு போய் மிரட்டியிருக்கார்.
இதத்தான் நான் அடுத்த கேள்வியா கேட்கணும்னு நினைச்சேன். செய்தியில பார்த்தோம். என்ன நீங்க முதலமைச்சர் பத்தியெல்லாம் கன்னா பின்னான்னு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏன் இந்த முதலமைச்சர் என்ன வானத்திலே குதிச்சிட்டாப்லையா?
நாங்க நினைச்சா
யார் இந்த முதலமைச்சர்? தூய்மை பணியாளர்களாவது உழைச்சி சம்பாதிக்கிறாங்க.
ம்.
கருணாநிதி குடும்பத்தில் எவனாவது உழைச்சி சம்பாதிச்சிருக்கானா? 1967க்கு அப்புறம் எவனாவது உழைச்சி சம்பாதிச்சிருக்கானா?
ம்.
கருணாநிதி முதல் முதல்ல அமைச்சரானதுக்கப்புறம் எவனாவது அவன் குடும்பத்தில் உழைச்சி சம்பாதிச்சிருக்கானா?
ம்.
ஸ்டாலினாக இருக்கட்டும், தமிழரசாக இருக்கட்டும், செல்வியாக இருக்கட்டும், முரசொலி மாறனாக இருக்கட்டும், முகா முத்துவாக இருக்கட்டும், எவனாவது உழைச்சி சம்பாதிச்சிருக்கானா?
ம்.
இல்லை எவனாவது குழந்தைங்களாவது உழைச்சி சம்பாதிச்சிருக்கா? எதுவுமே கிடையாது. எல்லாம் கொள்ளையடித்த பணம், ஊரை சுரண்டி தின்ற பணம் இதில் கொழுத்திருக்கிறார்கள். இவ்வளவுதான் இவர்கள்.
ம். இல்ல நீங்க பாருங்க, நாங்க ஏதோ பார்த்துட்டு அமைதியா போயிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் ஓவரா போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாரி அவங்கள கொஞ்சம் எச்சரிச்சதாகவும், போராட்டத்தை தொடர்ந்தா அப்புறம் நடவடிக்கை வேற மாரி இருக்கும் அப்படின்ற மாரியான செய்தியும் கூட நம்ம கேள்விப்பட்டோம். ஏன் இவ்வளோ ஹார்ஷா டீல் பண்றாங்க?
Sekar babu க்கு ஆத்திரம் என்னன்னா, இவங்க தூண்டி விட்டதே Sekar babu தான்.
ஓகே.
இந்த
இருங்க. யார தூண்டி விட்டது?
போராட்டத்திற்கு தூண்டி விட்டதே இந்த பேட்டரவுடி Sekar babu தான்.
ம்.
என்ன அப்படின்னா, இப்போ இவங்க ஜிசிசி இருக்கு இல்லையா, இது வந்து ஊராட்சி துறை கீழே வருது.
ஆ. ஓகே. Greater Chennai corporation.
கேட்டதுனா அது வந்து நகராட்சி துறை கீழே வருது.
ஆ.
இப்போ அதுக்கு கீழே வரும்பொழுது நீங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, கே நேருடைய துறை கீழே வரும், கனெக்டடாக வரும். இப்போ கே நேருடைய துறை கனெக்டடாக வரும்.
சரி, சரி.
அப்புறம் நம்ம செட் ப்ராப்பர்ட்டி இருக்காங்க இல்லையா,
யாரு?
அதை நாங்கள் வந்து இந்த பேக்கேஜு போட்டிருக்கோம், அந்த பேக்கேஜு போட்டிருக்கோம் அப்படின்னு.
மேயரை சொல்றீங்களா?
பேக்கேஜ் பிரியா அவங்க அவங்க தான் செட் ப்ராப்பர்ட்டி இல்லையா, Mayor Priya.
Mayor Priya. ம்.
அந்த Mayor priya வந்து அவங்களும் வரணும் இந்த விவகாரத்துக்குள்ளேன்னு வச்சுக்கோங்க.
சரி. ஓகே, okay, okay.
இதில் அவங்க ராம்கின்னு ஒரு ஏஜென்சிக்குள்ளே அவங்க வந்து ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க.
ம்.
இதில் நேருவுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள், நேருக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ நேருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நபர்கள், அவர்கள் 10% கமிஷனை வாங்கிட்டாங்க அட்வான்ஸாக.
ஆ.
இதில் ஒரு ரூபா கூட Sekar babuக்கு போகலை. பேட்டை ரவுடி சும்மா இருப்பாரா?
ஓகே.
இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இவங்கள்ட்ட போய் தூண்டி விடுறாரு, நீ நேரு விடாது.
என்ன?
ஏன்னா Sekar babu அறநிலைத்துறையை கொடுத்துருக்காங்க, சரியா?
சரி.
இதில் எல்லாம் கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம்னு அதில் அடிக்கிறது தான்.
ம்.
அடுத்து அரங்கம் கட்டுறேன் அப்படின்னு திருமண அரங்கங்கள் கட்டி அதில் பணம் அடிக்கிறது. இதெல்லாம் இதை தவிர்த்து ஊராட்சி துறையை எப்படியாவது கைப்பற்றணும், நேருக்கிட்டேருந்து தான் கைப்பற்றணும் அப்படின்றது அவருடைய நீண்ட கால ஆசை.
எதேதோ சொல்றீங்களேங்க.
எதோ இல்லைங்க, இதெல்லாம் இன்சைட் இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரியா? நீண்ட கால ஆசை. இப்போ இவங்க தூண்டி விட்டு தான் இது.
ஆ. ம்.
ஆனால் இவர் என்ன எதிர்பார்க்கலன்னா இது இவ்வளோ தூரம் பூதாகரமாகும்ட்டு
அதாவது கே நேருவை டார்கெட் பண்ணி அவரை கார்னர் பண்றதுக்காகத்தான் இந்த போராட்டத்தையே அவர் தூண்டி விடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
தூண்டி விட்டார். முதல்ல தூண்டி விட்டார். ஆனால் இந்த போராட்டம் அவர் என்ன நினச்சாருன்னா ஒரு 2 நாள் 3 நாள் அப்படின்றது.
ஓகே. ஒரு பிரஷர் அளவுல இருக்கும்ட்டு.
ஆனால் அங்கே என்ன ஆயிடுச்சு, நீலம் பண்பாட்டு மையத்திலேருந்து ஆரம்பித்து பல இயக்கங்கள் வந்து அவங்க சமூக போராளிகள், சமூக போராட்ட இயக்கங்கள் அவங்க எல்லாரும் வந்து பங்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க சமூக போராட்ட இயக்கங்கள்னு சொன்னோடனே திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ஒருவேளை பங்கெடுத்தாங்களோ அப்படின்னு.
அவங்கெல்லாம் யார்? அவங்களுக்கும் சமூகத்துக்கு என்ன சம்மந்தம்?
ஆ.
அவங்களுக்கும் சமூகத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே.
இல்லைங்க, தொழில் சங்கம் தொழிலாளர்கள் தான் இவங்களும். அப்ப கம்யூனிஸ்ட்லாம் போயிருக்கணும்ல.
இல்லைங்க, நீங்கள் என்னங்க பேசுகிறீங்க? இவங்கெல்லாம் கூலி தொழிலாளர்கள். எங்கன்னா அறிவாலயத்து கூலி தொழிலாளர்களாக மாறிவிட்டார்கள் இவர்கள், சரியா?
ம்.
இவர்கள் ஏன் இந்த தொழிலாளர்களை பற்றி கவலைப்பட போகிறார்கள்?
ம்.
அதனால அங்கே என்னன்னா அவங்கெல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
இவர் எரிஞ்சு விழுறாரு பாருங்க, எரிஞ்சு விழுறாருல Sekar babu நீலம் பண்பாட்டு மையம்.
ம். ஆமா, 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 ஆமா.
ஏன்னா நீலம் பண்பாட்டு மையம் உள்ளே வந்து மற்ற சமூக போராட்ட சங்கங்கள்லாம் உள்ளே வந்துட்டாங்க. இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட உரிமைக்காக நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு.
ம். ஓகே.
அப்போ விட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிற நிலையில் என்னடா இது இப்படி போயிட்டு இருக்குன்னும் போது இந்த தகவல் ஸ்டாலினுக்கு போகுது.
இருங்க, நான் இப்போ ஒரு ஒரு எனக்கு இது வரைக்கும் நான் கேட்டதுல எனக்கு புரிஞ்சதை சொல்லிடுறேன். நீங்க சொன்னது அடிப்படையில Sekar babu போராட்டத்தை கே நேருவை டார்கெட் பண்றதுக்காக தூண்டி விடுறாரு. ஆனா அதான் அதான் அது வந்து அவர் எதிர்பார்த்ததை விட பெரிய போராட்டமா மாறி அரசாங்கத்துக்கே பெரிய அழுத்தம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையா மாறிடுச்சு.
கமிஷனில் பணம் வரல, பங்கு வரல.
இப்ப Sekar babu வந்து என்னடா அது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி முழிக்கிறாரு.
அந்த சமயத்தில் ஸ்டாலினுக்கு விஷயம் தெரிய வர ஸ்டாலின் கூப்பிட்டு திட்டுறாரு Sekar babu, ஏன் உனக்கு நீ தான் கக்கூஸ்ல எல்லாத்தையும் அடிக்கிறியே போதாதா அப்படின்ட்டு.
ஓகே. யார? இதெல்லாம் வந்து ம்.
சரியா? ஏங்க டாய்லெட்லேருந்து எல்லாத்தையும் அடிக்கிறானுங்க இவனுங்க. ஒரு டாய்லெட் சீட் கவருக்கு 600 ரூபாய் கழுவுறதுக்கு ஒரு நாளைக்கு.
ஓகே.
இப்படியெல்லாம் இவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, இதெல்லாம் பத்தாதா அவங்களுக்கு? ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்ற பேரில் ஜிசிசிலேருந்து பணத்தை எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி அதில் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓகே.
சரியா?
ம்.
அதுலேயே கடுப்பு இவனுக்கும் உதவாநிதிக்கும். சரியா? சண்டை
யாருக்கு? Sekar babu அவர்களுக்கும், உதயநிதி அவர்களுக்கும்.
உதவாநிதிக்கும்.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் அவர வந்து செயல் பாபுன்னு சொல்லி ரொம்ப பெருமையாலாம் பேசுவாரு.
அதுதான் சொல்கிறேன் நான், ஸ்னேக் பாபுன்னு கூட நம்ம சொல்லலாம்.
அ.
இப்போ என்னென்னா, உதவாநிதி கூட்டு கேட்டதுக்கு குறிஞ்சியில் தான் கூட்டு கேட்டிருக்காங்க.
ம்.
கூட்டு கேட்டதுக்கு நான் உங்கள் அப்பாட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாப்புல.
ம். ம்.
சரியா? அந்த அளவுக்கு கோலோச்சக்கூடிய நபராக Sekar Babu இருக்கார் இப்போ அப்படின்னும்போது இருக்காருன்னு இருக்கான்.
Sekar babu.
சரியா? பேட்டை ரவுடியாக இருந்துட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்கவனுக்கு என்ன பெரிய மரியாதை? ஆனால் நின்று போட்டான்.
அமைச்சருங்க.
So what?
ம்.
அமைச்சருக்கு தகுதியாக நடந்த தகுதி மாதிரி நடந்துக்கணும். அப்போ நம்ம மாண்புமிகு அமைச்சர்னு சொல்லலாம். இல்லைன்னா மானங்கிட்ட சேகர் பாபுன்னு தான் சொல்லணும். சரியா?
ம்.
இப்போ என்னென்னா, திட்டின உடனே இவங்க நள்ளிரவில் வராங்க.
ம்.
ஏன் அது என்னப்பா நள்ளிரவில் வந்து பேச்சுவார்த்தை?
ஸ்டாலின் கிட்ட திட்டு வாங்கிட்டு தான் வந்து இப்ப இவங்கள பார்க்க வராங்கன்னு சொல்றீங்க.
நள்ளிரவில் வந்து பார்க்க வராங்க.
மேயரும், அமைச்சரும்.
ஆமாம், அமைச்சரும்.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், நீ அறநிலைத்துறை அமைச்சர், உனக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம்?
ம். ம்.
ஏன் அனுப்பி வைக்கிறாப்புல?
ஓகே.
ஒரே காரணம் தான், என்னென்னா நீ தான் தூண்டினால போய் நீ ஆஃப் பண்ணு அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க.
ஏங்க இவ்வளோ செய்திகள சொல்றீங்க. எதுனா உங்களுக்கு இதுல வந்து எதனா வழக்கு கிழக்கு அப்படி எதுனா வரப்போதுங்க.
ஓட சொல்லுங்கள், என்ன இருக்குது, என்ன தப்பு இருக்குது?
ஏன்னா வந்து இதெல்லாமே நீங்க இன்சைட் சோர்ஸ் மூலமா எடுத்து சொல்றீங்கன்னு நான் நெனைக்கிறேன்.
நம்ம போடா. ஏங்க அதை பற்றி வழக்கு இழக்குன்றதுலாம் உங்களுக்கு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் Sekar babu ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது கூட தான் தாக்கலாம்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் பயந்தாலாம் வெளில வெளில வந்து பொதுக்குள்ள வந்து பேசவே கூடாதுங்க, பேச முடியாது.
ம்.
சரியா? அது மேட்ரு கிடையாது.
ம்.
இப்போ நான் கேட்குறது என்னென்னா, இவங்க வந்து உட்காந்துட்டு பேசுகிறல்ல, நீ சொல்கிறல்ல பத்திரிகையாளர்களை பார்த்து, உனக்கு என்ன, உனக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறல்ல, மைக்கை நின்றவன் எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குப்பா உனக்கு.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
சரியா? நான் உனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னா உங்ககிட்ட கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே. உன்னுடைய துறையே அது கிடையாது. நீ யார்? பக்கத்தில் இருக்க செட் ப்ராப்பர்ட்டியை பேச சொல்லு, மேயர் அந்தம்மா பேச சொல்லுங்க.
ம்.
நாங்கள் ஓட்டு போட்டு தானே அவங்க வந்து உட்காந்துருக்காங்க அங்கே மேயரா, அவங்க பேசட்டும்.
ம்.
நீ ஏன் பேசுகிற?
சரி.
உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீ ஏன் வர நடுவில்?
ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆணவம் தெரியுது அவருடைய முகத்துல. ஒரு மாதிரியா பார்க்கிறாரு, பேசுறாரு.
ஏன் அவன் பரதை நீங்கள் பார்த்தது இல்லையா? தோரணையெல்லாம் பார்த்தல, இந்த பட்டன்லாம் கட்டி விட்டு எப்படி சட்டையை எப்படி தூக்கி விட்டு பாப்பில் அப்படிலாம் பேசுவாப்பில். அவன் பேசுறதை பார்த்துருக்கீங்களா?
ம்.
அப்படியே பேட்டை ரவுடி. அதனால தான் பேட்டை ரவுடின்னு பேர் வச்சது.
ம்.
உண்மையில ரவுடி கிடையாது, இது பேனாகத்தி ரவுடி.
ம்.
சரியா? இந்த படத்தில் லூஸ் மோகன் வருவாப்பில் தெரியுமா, ஒரு பேனாகத்தி வச்சுக்கிட்டு, ஏய் தபாய்ச்சிரியா நீ என்ன அப்படின்னு அந்த மாதிரியான ரவுடி தான் அது.
தெரியலைங்க எனக்கு. ம். ம்.
சரியா?
ம்.
இது ஒன்றும் பெரிய அப்படியே இந்த ரவுடிலாம் கிடையாது. அயோத்தி குப்பம் வீரமணி மாதிரி ரவுடிலாம் கிடையாது.
ம்.
இது ஒரு லோக்கல் பிக் பாக்கெட்டு. இந்த பிக் பாக்கெட்டை கொண்டு வந்து இங்கே அமைச்சர் ஆக்கினதுக்கு இந்த மக்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்ன்ற.
ம்.
ம்.
அவன் எப்படி பேசுகிறான் பாருங்க.
சரி, 2 மணிக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்புறம் என்னதான் ஆச்சு?
என்ன இன்னும் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஏன் நீ வந்து உட்கார சொன்னால் நாங்கள் உட்காரணும்,
ம். ஓ! இப்படி திருப்பி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம், நீ கிளம்பி போக சொன்னால் நாங்கள் கிளம்பி போகணுமா?
ம். ம்.
வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு என்ன பதில்னு சொல்லியா?
ம்.
வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு என்ன பதில் அது சொல்லு அப்படின்னா அவங்க மேயர் அதுக்கு பதில் சொல்ல சொல்கிறாங்க.
ம். ம்.
மேயர் மேலே போய் ஒளிஞ்சிக்கிறான் இப்போ மட்டும். மற்ற சமயத்துலலாம் செட்டிலாப்பட்டே பக்கத்தில் பாவம் அந்தம்மா ஒன்றும் தெரியாமல் அந்த மாதிரி நிற்க வச்சுட்டு இருப்பான்.
ம்.
இப்போ அவங்க மேயர் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறான். மேயர் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இஎஸ்ஐ வழங்கப்படும், பிஎஃப் இது பிஎஃப் வழங்கப்படும்.
ஆமா.
ஏன் இந்த இஎஸ்ஐ பிஎஃப் நீங்கள் ஏன் வழங்கலை?
எல்லாமே வழங்கப்படும் அப்படிங்கிறாங்களே.
சரி, அதெல்லாம் நீங்கள் ஏன் வழங்கலை? இவ்வளோ நாளாக அவங்க பணியில் இருக்காங்கல்ல, நீங்கள் ஏன் வழங்கலை?
ம்.
இந்த மண்ணோ இந்த மக்களுடைய குப்பையை அள்ளி இருக்காங்க அவங்க.
ம். ம்.
அதுவும் வட சென்னை, உண்மையிலேயே சொல்கிறேன், அதுதான் ரியல் சென்னை. சென்னை அங்கிருந்தான் ஆரம்பிக்குது, சரியா? ஆனால் இன்றைக்கு வட சென்னை எப்படி இருக்குது? சென்னையுடைய குப்பை மேடாக மாறி இருக்குது.
ம்.
இங்கே இருந்திருக்கக்கூடிய அத்தனை குப்பையும் கொண்டு போய் அங்கே டம்ப் பண்ணுறான். ஒன்று அங்கே டம்ப் பண்ணுறான், இல்லை சதுப்பு நிலங்கள் இருக்குல்ல அங்கே டம்ப் இந்த ரெண்டு இடத்துல டம்ப் பண்ணுறான், சரியா?
அங்க ஆமா.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களாம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன், இந்த உங்களுடைய சேனல்லையும் நான் சொல்கிறேன். நான் ஆர்கே நகரில் வந்து 2017 டிடிவி தினகரனுக்காக அந்த பிரச்சாரத்துக்கு அங்கே போய் அங்கேயே இருந்து தங்கி இருந்த மக்களோட மக்களாக இருந்தபோது அவங்க படுற கஷ்டங்கள்லாம் நான் பார்த்தேன்.
ம்.
அந்த குழந்தைங்கள்லாம் அந்த குப்பை மேட்டெலாம் போய் விளையாடுங்க.
ஓ!
அது மலை மலையாக இருக்கும் குப்பை மேடு, பார்த்தீங்கல்ல?
அந்த குப்பை மேட்ட நான் நேத்து முந்தா நேத்து போம்போது பார்த்தேங்க. அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பக்கத்துலயா?
அந்த அங்கே ஆமாம், அந்த சதுப்பு நிலம் பக்கத்தில் இருக்குல்ல, அது மாதிரி அதை விட 5 மடங்கு மேலே பெருசாக இருக்குங்க.
அப்பா!
அங்கே அந்த குழந்தைங்க விளையாடினா அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ டிசீஸ் வரும், ஸ்கின் டிசீஸ்லேருந்து ஆரம்பிச்சு எவ்வளோ வரும்.
எல்லா தொற்று நோயுமே.
அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதுவும் மழை வெள்ளம்னா அந்த குப்பை அப்படியே உள்ளே வரும், வீட்டுக்குள்ளே அப்படியே கரைஞ்சி உள்ளே வரும், சரியா? இது எல்லாத்தோடையும் அந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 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 சமுதாயத்தோட குப்பையை மொத்தத்தையும் அவங்க வந்து தாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த குப்பையெல்லாம் அள்ளிக்கிட்டு இருக்காங்களே, அந்த ரோட்டில் வந்து அள்ளுறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் தெய்வத்துக்கு சமானம். ஒரு வாரம் அவங்க இல்லைன்னா நாரி போயிடுங்க நம்ம பொழப்பு.
ஆல்ரெடி செய்தியில பார்த்தோமே, இத்தன மெட்ரிக் டன் தேங்கி நிக்குது, அத்தன மெட்ரிக் டன் தேங்கி நிக்குது.
ஆமாங்க, நாரி போய்டும் நம்ம பொழப்பு, சரியா?
ம்.
அவர்களுக்கு நம்ம எவ்வளோ செய்யணும். சும்மா அவங்கள வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் ட்ரெஸ்ஸை மாட்ட விட்டு அது அது எவ்வளோ அவமானம் தெரியுமா? அது சாப்பிட வந்து உட்கார வைக்கும்போது ஏன் அவங்கள சாதாரண ட்ரெஸ்ஸில் வந்து உட்கார வைக்க மாட்டியா?
சாப்பிட அந்த ஆரஞ்சு கலர் ஜாக்கெட் இருக்கும்.
ஏன் அந்த ஆரஞ்சு கலர் ஜாக்கெட் போட்டு தான் உட்கார வைப்பியா? ஏன் அவர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள்னு காமிக்கணுமா?
தெரியணும் அவங்க தான்ட்டு.
எவ்வளோ கேவலம் இது.
அவர்களுக்கு நடுவில் உட்கார்ந்து முதலமைச்சர் சாப்பிட்டார்.
உட்காந்து சாப்பிட்றது பெரிய பெருமை. நீ அவங்களை கௌரவிக்கிறியா? அவங்க தான் உன்னை உன்ன மாதிரியான கேவல ஜந்துக்கள், கேவல பிறவிகளுக்கு நடுவில் அவங்க வந்து உட்காடுறாங்கல்ல, எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு வந்து உட்காடுறாங்கல்ல, அவங்க தான் உன்னை கௌரவப்படுத்துறாங்களே தவிர நீ ஒன்றும் அவங்கள கௌரவப்படுத்தலை, சரியா? அப்படின்னும் பொழுது நீ வந்து சொன்னால் அவங்க எழுந்து போயிடணுமா? நீ வந்து உட்காருன்னா உட்காந்துடணுமா அவங்க?
ம்.
ஏன் நீங்கள் அந்த இஎஸ்ஐ பிஎஃப்ஐ நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா?
ம்.
ஏங்க கொடுக்க மாட்டீங்க நீங்கள்?
அவங்க ஜாப் செக்யூரிட்டிக்கு அவங்க பயப்படுறாங்க இல்லையா? அதுதான் அவங்களுடைய அடிப்படையான பிரச்சனை.
அது நியாயமான பயம் தானேங்க. இன்னொன்று, இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹிந்தி தெரியாது போடா, இவங்க எப்படிலாம் இருக்காங்க பாருங்க. அதாவது கருணாநிதித்தனம் என்பது இவர்களுடைய டிஎன்ஏ ரத்தத்தில் ஊறியது என்பதற்கு இது ஒரு உதாரணமாக சொல்கிறேன் நான். ஹிந்தி தெரியாது போடா வடக்கனே அப்படின்லாம் பேசிவிட்டு அது பாராளுமன்றத்தில் ஒழிப்பாங்களாம்.
ம். ம். ம்.
இங்கே ராம்கின்னு ஒரு ஏஜென்சி கொடுத்து அந்த ஏஜென்சி என்ன பண்ணுவாங்கன்னா, நார்த் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய வட இந்தியாவிலேருந்து வரக்கூடியவங்களாம் என்கேஜ் பண்ணிட்டு அந்த சம்பளம் அவர்கள் என்ன வாங்குகிறார்களோ அதே சம்பளத்தை நீயும் வாங்கணும்.
ஓ! இப்ப அதனால தான் அவங்க வந்து வாழ்வாதாரமே போதுன்னு பதறிட்டு வந்து நிக்கிறாங்க.
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், அப்போது இதுக்கு மட்டும் அவன் வேணுமா? என்ன அநியாயம் இதெல்லாம்? கேட்டால் நாங்கள் அதுக்கு அவர்களோட சம்பளத்துக்கு நாங்கள் உத்தரவாதம். நீ எப்படி தருவ? நீ எப்படி தருவ?
இது வரைக்கும் எத்தனை உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க.
நீ உன் கையிலேருந்து கொடுக்க. எங்க பக்கம் 44
ம்.
அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கு இல்லையா, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில் பக்கம் 44 மிக தெளிவாக இந்த தூய்மை பணியாளர்கள் அப்படின்றவங்களுடைய பணிகள் நிரந்தரமாக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்க நீங்கள்.
திமுகவின் தேர்தல் வாக்குறுதி. ம்.
இந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, அவன் அந்த பேட்டை ரவுடி என்ன பதில் சொல்கிறான் பார்த்தீங்களா? என்ன கொடுத்தாங்க?
பாடி லாங்குவேஜே வேற மாதிரி.
யார் கொடுத்தாங்க? நீ கொடுத்தியா? நீ கொடுக்குறியா? நாங்கள் ஏன்டா கொடுக்குறோம்? நீ ஏன்டா கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வந்தீங்க பொய் சொல்லிட்டு இதெல்லாம் கொடுக்குறேன்னு.
இந்த இந்த ஆட்சியில் நடக்கிற பல போராட்டங்களை நான் பார்த்துருக்கேன். அதுல பெரும்பாலான போராட்டங்கள் எல்லாமே நீங்க சொன்னதை செய்யுங்க, புதுசா ஒரு கோரிக்கையெல்லாம் இல்ல, நீங்க செய்யறேன்னு சொன்னதை செய்யுங்கன்ற மாதிரி.
அது என்ன திமிரா, அது என்ன திமிரு தெனாவட்டா அந்த ஸ்பெக்ட்ரம் ராஜா உட்காந்து பேசுகிறாப்புல பாருங்க.
ம்.
99.5% எங்கே வேணாலும் வந்து வாதிடுங்க.
ஆ. ம்.
எங்கே இப்போ வா வா ஸ்பெக்ட்ரம் ராஜா வர சொல்லுங்க.
ம். ம்.
அவர் சமுதாயத்தை மக்களும் சேர்ந்து தான் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். சரியா? அவங்களும் சேர்ந்து தான் அமர்ந்திருக்காங்க. நீ வர வேண்டியதானே, எங்கே ஒழிஞ்சிக்கிட்டு இருக்க? வா உட்காரு, வா பேசு, அங்கே விவாதிக்கலாம் வா. சொல்கிறல்ல, வா விவாதிக்கலாம் வா.
அவங்களோடய சேர்ந்து விவாதிப்போம்.
நீ சொல்கிறல்ல, எங்கே வேணாலும் எடப்பாடி பழனிசாமி எங்கே வேணாலும் கூப்பிட்டாலும் நான் வரேன்னு. இப்போ வா வா ராஜா, வா வந்து உட்காரு,
வண்ட வண்டியா கேட்குறாங்களே. ம்.
விவாதிப்போம். பக்கம் 44 எடுப்போம். உன்னோட 520 சொச்சம் அந்த வாக்குறுதிகளை பக்கம் 44 எடு. இதில் இந்த கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு?
அதான் உருட்டுகளும் திருட்டுகளும் சொல்லி ஒரு ஷோவே பண்ணிட்டாங்களே ஒரு ஒரு
ஓரணியில், அதான் சொல்கிற ஓரணியில் திருடர்கள். சரியா? எந்த காலத்திலும் எங்களிடம் ஸ்டாலின் கிடையாது, உங்களிடம் ஸ்டாலின் என்பதை அந்த மேலே அந்த போர்டிங் வச்சுருக்காங்கல்ல, யார் யார் பார்த்துக்கலாம்னா ஜி ஸ்கொயர் பார்த்துக்கலாம், ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் பார்த்துக்கலாம்.
ஆமா. ம். ம்.
இவங்கெல்லாம் ரியல் எஸ்டேட்டில் இங்கே முதலைகளாக வலம் வந்து கொண்டிருப்பவர்கள். எல்லா கான்ட்ராக்டையும் இவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பார்த்து கொள்ளலாம். சரியா? பெரிய பெரிய நடிகர்கள் இவர்களெல்லாம் பார்த்துக்கலாம், இவங்கெல்லாம் பார்க்கலாம்.
அவங்களோட இருக்காது.
ஏழை எளிய மக்கள், இவர்களை உண்மையில் நம்பி போய் வாக்களித்த மக்கள், அவர்களெல்லாம் பார்க்கக்கூடாது. அவர்களுடன் எந்த காலத்திலும் ஸ்டாலின் கிடையாது.
ம். பார்ப்போம், அந்த மக்களுக்கு போராடக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரியான நீதி கிடைக்க போகுது, அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு அரசு செவி சாய்க்குமா, அடுத்த கட்டமாக இது எப்படி போகுதுன்றது எல்லாத்தையுமே பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.